மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு ஒரு ஆறு வாவியால வந்து படுவாங்கரை எழுவாங்கரை பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஏனைய மாவட்டங்கள் இருக்கிற பாலமும் இதுவும் நீங்கள் ஒன்றாக கருத முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்ட தீர்மானம், மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்ட தீர்மானம் என்று சொல்றீர்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே தீர்மானங்கள் எடுத்து உங்களுடைய அமைச்சருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் கௌரவ அமைச்சர் அவர்களே, சரி, நீங்கள் பிரதேச அபிவிருத்தி குழு தீர்மானம் என்று சொன்னதின் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே போரதீவு பட்டிலே சமுலையடி வட்ட என்ற பாதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அந்த வீதி அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தை நான் முன்வைத்து அந்த நேரத்திலே இல்லை அந்த பாதைக்கு ஏற்கனவே நிதி ஒதுக்கப்பட்டது என்று சொல்லி அதிலே இருந்த அதிகாரிகள் சொல்லி இன்றைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளத்திலையும் அந்த பாதை உடைக்கப்பட்டு சமுலையடி வட்டு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் பல தடவைகளில் பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அதிலே அந்த வீதியை காக்காட்சி வட்டிலிருந்து அணகட்டு வரைக்கும் போகும் வரைக்கும் அந்த வீதியை அபிவிருத்தி செய்வதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நாங்கள் பேசி ஒரு குறிப்பிட்ட அளவு நிதி வந்தும் உங்களுடைய செயல்திறன் இல்லாத செயல்பாடுகளினால் அதிலே ஒரு குறிப்பிட்ட அளவு நிதி இன்று மீண்டும் மத்திய அரசாங்கத்துக்கு திரும்பி போயிருக்கிறதாக பிரதேச செயலாளர் சொல்கின்றார். அப்ப பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களே தீர்மானங்களை எடுத்து அந்த தீர்மானங்களை சமர்ப்பித்து நாங்கள் அமைச்சர்மாரோட பேசி அபிவிருத்தி குழு கூட்டங்களை சண்டை பிடிச்சு இன்று வரைக்கும் அந்த போரதீப்பட்டில் இருக்கிற சமுலடி வட்ட பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு அந்த பாதையை பயன்படுத்தவே முடியாத நிலையில் இருக்கிறார். அப்ப பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் தீர்மானம் வேணும் என்று நீங்கள் சொல்றீங்கள், மாவட்ட தீர்மானம் வேணும் என்று சொல்றீங்கள். இந்த தீர்மானங்களை எடுத்து உங்களுக்கு வழங்கிய பிற்பாடு அந்த அனுப்பின நிதியை கூட அந்த அனுப்பின நிதியை வைத்து வேலை திட்டத்தை முடிக்க முடியாத செயல்திறன் இல்லாத நபர்கள் என்றதை ஏற்றுக்கொள்றீங்களா?
Yeah, honorable member, you.
அதுக்கு அங்கால ஒரு கேள்வியே இல்லை. நன்றி.